அஞ்சனை மைந்தனே ஆஞ்சநேயனே, அப்பா ரொம்ப நாளாக ஒரு பிரார்த்தனை ஒன்று இருக்குப்பா, அதை முடிச்சு கொடுப்பா, அது நீ துணை இருப்பா. மனசில் கவலையும் இல்லாமல் கஷ்டமும் இல்லாமல் அந்த காரியம் ஜெயமானம்பா. பிரிஞ்ச குடும்பம் சேரணும்பா, பிரிவே இல்லாத வாழ்க்கை வாழணும்பா, இருக்க மட்டும் நல்லபடியாக வாழணும்பா என்று யார் யாரெல்லாம் மனதாக நினச்சி அவளுடைய சங்கல்பத்துக்காகவே இன்றைக்கி பிரார்த்தனை செய்யப்பட்ட பிரார்த்தனா தீபமாக இன்றைக்கி ஹனுமத் சகஸ்ரநாமம் படித்து பிரார்த்தனை கற்பூர மங்கள ஆர்த்தி. உங்களுடைய சங்கல்பங்கள் எல்லாமே பூர்த்தியானோம். இடர் இல்லாமல் துயர் இல்லாமல் துன்பம் இல்லாமல் சீதாராமராக எப்படி எம்பெருமான் தாயாரையும் பார்க்குற அதே மாதிரி கணவனை பிரிந்தவர்கள், மங்களகாரம் நிறைவேற வேண்டியவர்கள், மனைவி பிரிந்த கணவன்கள், இப்படி பிரிந்த உள்ளங்கள்லாம் சேர வேண்டும், பிரிந்த குடும்பம் சேர்ந்து சுபமாக வாழணும்னு உங்களுக்காக பிரத்யேக பிரார்த்தனை மங்களாரத்தி ஹனுமனுக்கு. சகலகார ஜெயம், சகலகார ஜெய சித்தியாக ராமதூதனை பிரார்த்தித்தோம். ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் அதி வீர தீர பராக்கிரம ஹனுமான்.